வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நாகை தருமன் ஒரு பத்திரிகையாளர். இவர் சிவாஜிக்கு நெருக்கமானவர். இவர் முதன்முறையாக சிவாஜியிடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டபோது சிவாஜி அவர்கள் அவர் ஊர் பெயரை கேட்டதும் தன்னடக்கமாக, நான் தான் சிவாஜி கணேசன், உங்க ஊர் சம்பந்தி என்று தன்னை அவரிடம் அறிமுகம் செய்து கொண்டார். சிவாஜியின் இந்த தன்னடக்க பண்பு நாகை தருமனை கவர்ந்துவிட்டது. அந்த சந்திப்பு முதல் நாகை தருமன் அவர்கள் சிவாஜியிடம் மிகவும் நெருக்கமானார். சிவாஜியை பற்றி சிறப்பான பல கட்டுரைகளை அவர் எழுதியுள்ளார். 15/12/1973 வெளியான மதி ஒளி வெளியிட்ட ராஜபார்ட் ரங்கதுரை சிறப்பு மலரில் ஒரு அருமையான கட்டுரை ஒன்றை எழுதினார். அந்த கட்டுரையில் சிவாஜி மகள் shanthi யின் கல்யாணம் மற்றும் பல சுவையான தகவல்களை எழுதினார். சுவையான அந்த கட்டுரையை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். நாகை தருமன் எழுத்திலேயே உங்களுக்கு சொல்கிறேன். எந்த துறையில் ஒரு மனிதன் இருந்தாலும் அவன் வளரத் தொடங்கி விட்ட பிறகு பொதுமக்கள் கவனத்துக்கு பதிந்தபின் பொறுப்போடு இருந்து தீர வேண்டும். அடக்கமும் பண்பும் இல்லாவிட்டால் அவைகளை தேடியாவது பெற வேண்டும். நட்சத்திர கவர்ச்சியால் நல்லவர் கெட்டவர் யார் என்று கூட அறியாமல் மயங்கி கிடக்கும் காலம் இது. இன்று இந்த நடிகர் 7 தடவை தும்மினார், 3 தடவை இருமினார். அந்த நடிகை கொட்டாவி விட்டால் கோலார் தங்கச் சுரங்கம் போல இருக்கும் என்று ரசிக மகா ஜனங்கள் நட்சத்திரங்களை அளந்து வைத்திருப்பதை காணுகிறோம். அவ்வளவு அக்கறையும் கவனமும் வைத்திருக்கும் தங்களை வாழ வைத்த ரசிக மக்களிடம் எத்தனை நட்சத்திரங்கள் முறையோடு மரியாதையோடு பழகுகிறார்கள்? விரல் விட்டு சொல்லிவிடலாமே. அப்படி நமது விரல்கள் நிமிரும்போது கலை சாம்ராஜ்யத்தில் ஏகபோக நடிப்பு சக்கரவர்த்தியாகி மக்களின் இதய சிம்மாசனத்தில் கொலுவீற்றிருப்பவர் ஒருவர் முன்னணியில் நிற்கிறார். மொழி கட்சி வேறுபாடுகளை மறந்துவிட்டு அந்த கலை சிகரத்தை ஏற்றி போற்றி பாராட்டாதவர்களே கிடையாது. பாராட்டக்கூடியவர்கள் சிலர் இருக்கக்கூடும் என்று எண்ணலாம். அப்படி இருந்தாலும் அவர்கள் நாவும் பேனாவும் பாராட்டாமல் இருக்கிறதே தவிர மனம் புகழாமல் இருக்க முடியாது. ஏனெனில் எந்த மனிதனாலும் தனது உள் மனதை ஏமாற்ற முடியாது. அவர்களுக்கு மனம் கூடவா இருக்காது? அப்படிப்பட்டவர் யார்? அவர் அந்த ஒருவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்று சொல்லி நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நிலையில் இல்லை. ஆனால் எங்கள் ஊர் சம்பந்தி என்பதை மட்டும் சொன்னால்தான் சிலருக்கு தெரியும். திரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களின் செல்வ மகள் திருமதி shanthi யை மணந்து கொண்டவர் எங்கள் ஊர் திரு குஞ்சுப்பிள்ளையின் மகன் திரு நாராயணசாமி அவர்கள். எங்கள் ஊர் சம்பந்தி என்று பெருமையோடு சொல்லும் இடத்தில் அவர் இருக்கிறார். பணத்தை வைத்து சொல்லவில்லை, பண்பையும் திறமையும் புகழையும் வைத்து கூறுகிறேன். முதன் முதலில் நான் சிறுவனாக இருக்கும்போது பல ஆண்டுகளுக்கு முன்பு பட்டுக்கோட்டையில் அவர் நடித்த நாடகம் ஒன்றை பார்த்தேன். அப்போது அவர் திரையுலகுக்கு வரவில்லை. அதன் பின் பராசக்தி வெளிவந்த பின் டாக்டர் கலைஞர் அவர்களுடன் திருவாரூருக்கு வந்தபோதும் கண்டிருக்கிறேன்.
எங்கள் ஊர் பிள்ளையை அவர் மகளுக்கு அவர் மணம் முடித்துக் கொண்டார். திரு நாராயணசாமி திருமண வரவேற்பு நாகையில் ஒரு பங்களாவில் நடந்தது. குஞ்சு பிள்ளை அவர்கள் எங்கள் குடும்பத்திற்கு மிகவும் நெருங்கிய நண்பர். வெள்ளை உள்ளமும் கொண்ட அவர் என்னிடம் அதிக பற்று கொண்டவர். சம்பந்தி நடிகர் திலகம் அவர்களை அவர் தங்கியிருந்த நண்பர் ஒருவர் வீட்டிலிருந்து மேலதாளத்துடன் அழைத்து வந்தார்கள். கரம் கூப்பியபடி வந்த அவரை நாராயணசாமி எதிர்கொண்டு அழைத்துச் செல்கிறார். வந்திருந்தவர்களையெல்லாம் பார்த்து அழுக்காமல் சிவாஜி வணங்குகிறார், நலம் விசாரிக்கிறார். நடிப்பு அல்ல, நடப்பு. அலங்கரித்து புது மணப்பெண்ணாக அழைத்து வரப்பட்ட மகள் shanthi யை கண்ணீர் மல்க தட்டி கொடுக்கிறார். ஆனந்த பரவச நிலையில் பாசமுள்ள ஒரு தந்தையாக அங்கே அவரை காண்கிறேன். அவையாவும் பசுமையாக என் நினைவில் பதிந்துள்ளன. மறக்கக்கூடியவையா இவை? வாகின் ஸ்டுடியோவில் படப்பிடிப்பு அரங்கம் ஒன்றில் உடன்பிறவா சகோதரர் மதி ஒளி சண்முகம் அவர்கள் நடிகர் திலகத்திடம் என்னை அறிமுகப்படுத்துகிறார். இவர்தான் நாகை தருமன் என்கிறார். அப்படிங்களா, ரொம்ப மகிழ்ச்சி. உங்க ஊர் சம்பந்திங்க நான் தான் சிவாஜி கணேசன். ஒரே மாவட்டம், ஒரே ஊர்க்காரங்க. இப்படி சந்திச்சாலே தனி சந்தோஷம் தானே. இப்படி திரு சிவாஜி கணேசன் அவர்கள் என்னிடம் வாஞ்சையுடன் தன்னை அறிமுகம் செய்து கொண்டார். அப்புறம் ஒருமுறை தம்பியின் திருமண அழைப்பிதழை கொடுத்து அவர் வராததை சுட்டிக்காட்டி வருத்தப்பட்டேன். நீங்க நாகையில திருமணம் வச்சதால எனக்கு வேலை தொந்தரவால வர முடியல. நான் இந்த பெரிய மனிதர் வீட்டு கல்யாணங்களுக்கு போறதை விட நம்மை போன்ற நண்பர்கள் வீட்டுக்கு போறதையே விரும்புகிறேன். அது கூட சுயநலந்தான். நான் உங்க வீட்டுக்கு வந்தா நீங்க என் வீட்டுக்கு வருவீங்க அப்படின்னு தான். தயவுசெய்து மன்னித்து விடுங்கள். இது அவருடைய பதில். அடடா, நீங்கள் என்னிடம் மன்னிப்பு கேட்பதா என்கிறேன் நான். குறை இருந்தால் அதை யார் சுட்டிக்காட்டினாலும் ஏற்றுக்கொள்வதுதான் மனிதத்தன்மை. எனக்கு மெய் சிலிர்த்தது. பேச அடுத்த வார்த்தைகள் இல்லாமல் திணறுகிறேன். அடுத்து அவன்தான் மனிதன் படப்பிடிப்புக்காக சிங்கப்பூர் செல்வதையொட்டி உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் பத்திரிகையாளர் சந்திப்பு. சிவாஜி அவர்கள் வருவதை காண என் கண்கள் தயாராகிறது. வந்தபின் அவர் பேசுகிறார். படப்பிடிப்பு முடிந்துதான் வருவேன் என்று சொல்லியிருந்தேன். என்றாலும் என் பொருட்டு இவ்வளவு நேரம் காத்துக் கொண்டிருந்ததால் உங்கள் மன்னிப்பை கோருகிறேன். மற்றவர்களை மணிக்கணக்காக காக்க வைத்திருப்பதுதான் தனக்கு பெருமை, தனக்காக காத்திருப்பது அவர்கள் கடமை என்பது போல சில மகானுபவர்கள் இருக்கும்போது இவர் மட்டும் ஏன் இப்படி? குறையை ஒத்துக்கொண்டால் கிரீடம் இறங்கிவிடும். தவறை வெளிப்படையாக ஏற்பது மதிப்பு குறைவு என்று சிலர் எண்ணும்போது இவர் மட்டும் ஏன் இப்படி? என் இதயத்தில் இப்படி பல கேள்விகள் எழுந்தன. தன்னை உணர்ந்து பிறரை மதிக்கும் போதுதான் மனிதன் முழுமை பெறுகிறான், தன்னை மனிதன் என்று வெளிப்படுத்துகிறான். பணிவும் கனிவும் தான் அவரது வாழ்வுக்கும் வளர்ச்சிக்கும் புகழ்ச்சிக்கும் காரணம் ஆகின்றன. அவருடைய அடக்கமும் பண்பும் என்னை அதிகமாக கவர்ந்ததன் விளைவே இந்த கட்டுரை.